nato நாடுகளின் மீது Putin கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகிறார். போலந்து, பின்லாந்து என்று தாக்குதல் விரிவடைந்து வருகிறது. வெனிசூலாவுடன் இணைந்து கடலில் ரோந்து. மூன்றாம் உலகப் போருக்கு தயாரான ரஷ்யா. nato நாடுகளுக்கு Putin எச்சரிக்கை. nato நாடுகளும் எல்லைகளில் உஷாருடன் இருக்கின்றன. பார்க்கலாம் இந்த வீடியோவில். nato நாடுகளின் மீது Putin கடுமையான தாக்குதலை நடத்தி வருகிறார். Ukraine மீது ரஷ்யா கடந்த மூன்று ஆண்டுகளாக போர் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் தற்போது பின்லாந்து மீதும் Ukraine மீதான தாக்குதல் போலவே போரை துவக்கியிருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இதனால் ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும் விழித்துக் கொண்டுள்ளன. ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளன. Ukraine உக்கு ஆதரவாக nato நாடுகள் மற்றும் அமெரிக்கா ஆயுதங்களை வழங்கின. ஆனாலும் ரஷ்யாவை ஒன்றும் செய்ய முடியவில்லை. நாளுக்கு நாள் தனது புதிய யுத்திகளால் nato நாடுகளை Putin திணறடித்து வருகிறார். பால்டிக் கடல் மீது ரஷ்ய விமானங்களை ஜெர்மன் மற்றும் ஸ்வீடன் போர் விமானங்கள் கண்காணிக்கின்றன. அணு ஆயுத பயத்தை காட்டினால் Putin மடிந்து விடுவார் என்று ட்ரம்பின் Ukraine தூதர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா தாக்கினால் அமெரிக்கா போலந்து மற்றும் பால்டிக் நாடுகளின் பாதுகாப்பிற்கு வரும் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். எஸ்தோனியா மீது பறந்த மூன்று ரஷ்ய போர் விமானங்களை இடைமறிக்க nato விமானங்களை பறக்கவிட்டு இருந்தன. போருக்கு முன்பு Ukraine ஐ போலவே பின்லாந்தை அச்சுறுத்த தொடங்கியுள்ளது ரஷ்யா. ஐரோப்பாவின் கிழக்கு பகுதியில் அதிகரித்து வரும் பதற்றமான சூழ்நிலைக்கு மத்தியில் தனது உறுப்பு நாடுகளின் வான்வெளிக்குள் வரும் ரஷ்யாவின் ஜெட் விமானங்களை விரட்ட nato நாடுகள் முடிவு செய்துள்ளன. தனது நாட்டின் வான்வெளியில் ஊடுருவியது குறித்து nato கூட்டமைப்பின் பிரிவு நான்கின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எஸ்தோனியா இப்போது nato நாடுகளை கேட்டுக்கொண்டுள்ளது. nato அமைப்பில் இருக்கும் எந்த ஒரு நாடும் பிராந்திய ஒருமைப்பாடு, அரசியல் சுதந்திரம் அல்லது பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் போது மற்ற நாடுகள் உதவிக்கு வர வேண்டும் என்பதன் அடிப்படையில் விவாதம் மேற்கொண்டுள்ளது. எஸ்தோனியா பிரதமர் ரஷ்ய ஜெட் விமானங்களை விரட்ட nato நாடுகள் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். வாஷிங்டன் ஒப்பந்தம் பிரிவு நான்கின் கீழ் உள்ள வழிமுறைகளை பயன்படுத்த வேண்டும் என்று நேட்டோவின் கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகால வரலாற்றில் ஒன்பதாவது முறை கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. nato அமைப்பில் இருக்கும் போலந்து நாட்டை தொடர்ந்து தற்போது பின்லாந்து மீதும் ரஷ்யா தாக்குதல் மேற்கொண்டு இருப்பதால் ஐரோப்பாவில் இருக்கும் இருபத்தி ஏழு நாடுகளும் விழித்துக் கொண்டுள்ளன. உணவு, தண்ணீர் மற்றும் மருந்துகளை சேமித்து வைப்பதற்கான உத்தரவுகளை ஐரோப்பிய நாடுகள் பிறப்பித்துள்ளன.
மேலும் எழுபத்தி ரெண்டு மணி நேர உயிர் வாழும் கருவிகளுடன் போருக்கு தயாராகுமாறு அனைத்து குடிமக்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளது. பதற்றமான சூழலில் உள்நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் காயம் அடைந்து வரும் இராணுவத்தினருக்கு சிகிச்சை அளிக்க தயாராக இருக்குமாறு மருத்துவமனைகளுக்கு பிரான்ஸ் அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. போலந்து, பின்லாந்து நாடுகள் ரஷ்ய டாங்கிகளை தடுக்க தங்களது நாட்டின் எல்லைகளை ஈர நிலங்களாக மாற்ற உத்தரவு பிறப்பித்துள்ளன. ரஷ்யா மற்றும் பெலாரஸ் நாடுகளுடனான முப்பது மைல் எல்லையில் குழிகளை தோண்ட லிதுவேனியா திட்டமிட்டுள்ளது. கன்னிவெடிகள் வைப்பதற்கும் திட்டமிட்டு வருகிறது. ரஷ்ய படைகள் எல்லைக்குள் நுழைந்தால் கன்னிவெடிகள் வெடிக்கச் செய்ய தயாராகி வருகிறது. இந்த மாத தொடக்கத்தில் ரஷ்ய ட்ரோன்கள் தன்னுடைய வான்வெளியில் நுழைந்தபோது போலந்தும் பிரிவு நான்கின் கீழ் nato நாடுகளிடம் ஆலோசனை பெற்றது. nato செய்தி தொடர்பாளர் அலிசன் ஹார்ட் கூறுகையில், கூட்டணியின் முடிவெடுக்கும் அமைப்பான வடக்கு அட்லாண்டிக் கவுன்சில் பிரிவு நான்கின் கீழ் எஸ்தோனியா ஊடுருவலை இன்னும் விரிவாக விவாதிக்க அடுத்த வாரம் கூடும் என்று தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மாஸ்கோ இன்னும் கருத்து தெரிவிக்கவில்லை. ஆனால் நியூயார்க்கில் உள்ள ரஷ்யாவின் ஐநா தூதர் வாசிலி இது குறித்து எதுவும் தனக்கு தெரியாது என்று தெரிவித்துள்ளார். ரஷ்யா பற்றி எஸ்தோனியா சொல்வதை நான் நம்பவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். Ukraine அதிபர் Zelensky இந்த சம்பவத்தை மூர்க்கத்தனமானது என்று கூறி nato நட்பு நாடுகளை வலுவான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளார். இவை விபத்துகள் அல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். போலந்து, ருமேனியா மற்றும் எஸ்தோனியா நாடுகளின் வான்வெளிகளில் ரஷ்யா சமீபத்தில் அத்துமீறி நுழைந்ததையும் Moldova மற்றும் ருமேனியா தேர்தலில் ரஷ்யா தலையீடு செய்ததாகவும் Zelensky கூறியுள்ளார். அதாவது ஐரோப்பிய நாடுகளுக்குள் பிரிவினையை ஏற்படுத்த Putin முயற்சிக்கிறார் என்று Zelensky தெரிவித்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு போலந்து மற்றும் ருமேனியா வான்வெளியில் மாஸ்கோ முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஊடுருவி இருந்தது. இதைத் தொடர்ந்து சமீபத்திய ஊடுருவல்கள் நடந்துள்ளன. இது nato நாடுகள் புடினுக்கு எதிராக ஒன்றிணைய உதவியுள்ளது. ரஷ்யாவின் மிக் தேர்ட்டி ஒன் போர் விமானங்கள் அனுமதியின்றி தங்கள் வான்வெளிக்குள் நுழைந்து மொத்தம் பனிரெண்டு நிமிடங்கள் அங்கேயே சுற்றி வந்ததாக எஸ்தோனியா கூறியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை ஸ்வீடன் மற்றும் ஜெர்மன் படைகள் தனித்தனியாக தெற்கு பால்டிக் கடலுக்கு மேல் பறந்து ரஷ்யாவின் ஐஎல் டுவெண்டி உளவு விமானம் எந்தவித ரேடார் தொடர்பும் இல்லாமல் பறப்பதை கண்டறிந்துள்ளன. எஸ்தோனியா வெளியுறவு அமைச்சர் மார்க்கஸ் கூறுகையில், இந்த ஆண்டு ஏற்கனவே ரஷ்யா நான்கு முறை எஸ்தோனிய வான்வெளியில் அத்துமீறியுள்ளது. இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆனால் மூன்று போர் விமானங்கள் வான்வெளிக்குள் நுழைந்த இன்றைய மீறல் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு வெட்கக்கேடானது என்று குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய நாட்களில் இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தால் அறிவிக்கப்பட்ட புதிய பொருளாதார தடைகளை ரஷ்யா மீது விதிக்க வேண்டும் என்ற அழுத்தமும் நேட்டோவில் அதிகரித்துள்ளது. பின்லாந்து தனது எல்லைகளை வெள்ளத்தில் மூழ்கடித்து அவற்றை தற்காப்பு சதுப்பு நிலமாக மாற்ற திட்டமிட்டுள்ளது. இதனால் ரஷ்ய டாங்கிகள் தாக்குவது சாத்தியமில்லை. ஏனெனில் ரஷ்யாவின் கனரக வாகனங்கள் சதுப்பு நிலத்தில் மூழ்கினால் அவற்றால் முன்னேற முடியாது என்று தெரிய வந்துள்ளது. Ukraine உம் ரஷ்ய படையெடுப்பின் போது இதே போன்று இரண்டாயிரத்தி எட்நூறு ஹெக்டேர் நிலத்தை வெள்ளத்தில் மூழ்கடித்து இருந்தது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஐரோப்பிய கண்டத்தில் மிகப்பெரிய போரை ரஷ்யா துவக்கி இருக்கும் நிலையில் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பின்லாந்து நேட்டோவில் இணைந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு சோவியத் யூனியனின் படையெடுப்பை பின்லாந்து எதிர்கொண்டது. இந்த இக்கட்டான சூழலில் தான் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நடக்கவிருக்கிறது. ரஷ்யாவுக்கு வெனிசுலா மற்றும் வடகொரியா பக்கபலமாக இருந்து வருகின்றன. ஏஐ ட்ரோன்களை வடகொரியா தயாரித்து வருகிறது. இந்த ட்ரோன்கள் சந்தேகமே இல்லாமல் ரஷ்யாவுக்கு வழங்கப்படும். இத்துடன் கரீபியன் தீவான லா ஆர்ச்சிலாவில் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட ரஷ்ய போர் விமானங்களை இராணுவ பயிற்சிகளுக்காக வெனிசுலா இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட துருப்புகளுடன் அனுப்பியுள்ளது. அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மூன்று வெனிசுலா கப்பல்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதாக அறிவித்ததைத் தொடர்ந்து பதற்றங்கள் அதிகரித்துள்ளன. ரஷ்யாவின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் ஓகோட்ஸ்க் கடலில் ஓனிக்ஸ் மற்றும் கிரானிட் ஏவுகணைகளை வெற்றிகரமாக ஏவி சோதித்தன. அதாவது ட்ரம்புக்கும் nato நாடுகளுக்கும் இது மிரட்டலாக சோதிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதமும் ஆசிய பசிபிக் பகுதியில் ரஷ்யா மற்றும் சீன நீர்மூழ்கி கப்பல்கள் முதன்முறையாக கூட்டு ரோந்து பணியை மேற்கொண்டன. இதற்கிடையே Ukraine ஆயுதப்படையின் மேஜர் சராய் மேற்கத்திய நாடுகள் வழங்கிய ட்ரோன்கள் குறித்து அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். இன்றைய போர்க்களத்தின் அதிவேக மற்றும் மாறுபட்ட சூழ்நிலைகளுக்கு அவை முற்றிலும் ஏற்புடையதாக இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். Ukraine ட்ரோன்கள் வெறும் பதினைந்து கிலோமீட்டர் வரை செல்லும். ஆனால் ரஷ்யாவின் ட்ரோன்கள் இருபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவு சென்று தாக்கக்கூடியது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய அதிபர் Putin தனது சமீபத்திய உரையின் போது கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அதிகரித்து வரும் மேற்கத்திய இராணுவ அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் போது மாஸ்கோ இனி வார்த்தைகளை மட்டுமே நம்பியிருக்காது என்று அறிவித்துள்ளார். தீர்க்கமான இராணுவ தொழில்நுட்ப நடவடிக்கைகள் மூலம் தற்போதைய அல்லது வளர்ந்து வரும் எந்த ஒரு சவால்களையும் எதிர்கொள்ள ரஷ்யா முழுமையான திறன் கொண்டது என்று தெரிவித்துள்ளார். உலகளாவிய மாற்றங்களுக்கு ஏற்ப திட்டங்கள் முன்னேறி வருவதால் ரஷ்யாவின் பாதுகாப்பு திறன்களை வலுப்படுத்துவது ஒரு முதன்மையான முன்னுரிமையாக உள்ளது என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இப்படி ரஷ்யாவுக்கு ஒரு பக்கம் வெனிசுலா, வடகொரியா உதவி வர nato நாடுகள் எப்படி சமாளிப்பது என்று திணறி வருகின்றன. தற்போதைய போரில் அதிகமாக ட்ரோன்கள் தான் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இதில் மேற்கத்திய நாடுகள் பின்தங்கியுள்ளன. மொத்தத்திற்கு மூன்றாம் உலகப் போருக்கான அறிகுறி மட்டும் தெரிகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.